ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நிறைய நபர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள், அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளுக்கு ஏற்ற தீர்வுகளை கொடுத்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது, நிறைய நபர்கள் சொல்லக்கூடியது ஒரு பய உணர்வு, பதட்டம். இந்த ரெண்டுமே இப்போ நம்ம பார்க்கக்கூடிய சிறியவர்கள், பெரியவர்கள், இளைஞர்கள் எல்லோருக்குமே அது மனதில் அந்த ஒரு நிலை இருக்கின்றது. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை நமக்கு அப்படி இருக்குது. ஏதோ ஒன்று அவர்களுக்கு ஒரு பய உணர்வு இருந்து கொண்டே இருக்கின்றது. அதேபோல் அந்த பய உணர்வு காரணத்தினால் ஒரு பதட்டம், உடல் ரீதியாக மனோரீதியாக ஒரு பதட்டம் இருக்கின்றது. சில நபர்களுக்கு வாழ்க்கையில் இது நடந்து விடுமோ, நாளைக்கு என்ன நடக்குமோ அப்படின்னு ஒரு கற்பனையில் காரணமாக பய உணர்வு ஏற்படுகின்றது. சில நபர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு சில இன்சிடெண்ட் ஏற்பட்டிருக்கலாம், அது கசப்பான அனுபவங்களை கொடுத்துருக்கலாம். அதன் மூலமாக அவர்களுக்கு ஒரு பய உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம உடல் ஆரோக்கியமே நமது மனதை சார்ந்தது தான். அப்போ மனதில் ஒரு பய உணர்வு இருக்கும் பொழுது நாம் செய்கின்ற எந்த ஒரு செயலும் முழுமையான வெற்றியை தராது. அந்த பயம் வரும் பொழுதே ஒரு பதட்டம் வந்துவிடும். அப்போ பயம் இல்லாமல் மனிதன் வாழ முடியும்னா நிச்சயமாக வாழ முடியும். எப்போ பயம் இல்லாமல் வாழ முடியும்னா, ஒரு மனிதன் தன்னை முழுமையாக உணர வேண்டும். நான் அப்படிங்கிறது இந்த உடல் அல்ல, மனம் அல்ல, பிராணன் அல்ல, புத்தி அல்ல, இதையெல்லாம் தாண்டி நமக்குள் இருக்கக்கூடிய ஒரு உயிர் ஆற்றலை, ஒரு அற்புதமான ஆற்றல், இந்த உலகத்தையே இயக்கக்கூடிய அந்த உயிர் சக்தி, உயிர் ஆற்றல் நம்ம உடம்புக்குள்ளேயும் ஒரு அற்புதமான ஆற்றலாக ஒளி பொருந்திய சக்தியாக இருக்கின்றது. அப்போ இவ்வளோ பெரிய ஆற்றல் நமக்குள் இருக்கும் பொழுது அந்த சக்தி, அந்த உயிர் ஆற்றல் தான் இந்த உடலை, மனதை எல்லாத்தையும் இயக்கி கொண்டிருக்கின்றது. அப்போ அந்த சக்தியை உணர்ந்துட்டோம் அப்படின்னா நமக்கு பய உணர்வு இருக்காது. இதுதான் யோகக்கலை அப்படிங்கிறதே. அப்போ அதை உணராத காரணத்தினால்தான் நமக்கு தேவையற்ற பயம், அந்த பயத்தின் காரணமாக ஒரு பதட்டம். இந்த பயமும் பதட்டமும் வரும்பொழுது அடுத்த கட்டம் என்ன வரும்? இரத்த அழுத்தம் வந்துடும். லோ ப்ரெஷராக இருக்கலாம், இல்லை ஹை ப்ரெஷராக இருக்கலாம். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்காது. ஒரு பய உணர்வு இருக்கும்போது நுரையீரலுடைய இயக்கம் நன்றாக இருக்காது, ஜீரண மண்டலம் நன்றாக இயங்காது. நமக்கு ஒரு மன அழுத்தமாக பய உணர்வு ஏற்பட்டு விடுகின்றது. ஆழ்ந்த நித்திரை கிடைக்காது. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆழ்ந்த நித்திரை கிடைத்தால்தான் நம்ம வாழ்க்கை வளமாக இருக்கும். அப்போ பயம் இருக்கின்ற பொழுது நமக்கு நித்திரையும் பாதிக்கப்படுகின்றது. ஸோ அப்போ பாருங்கள், இந்த பயமும் பதட்டமும் வருகின்ற பொழுது இரத்த அழுத்தம் வருகின்றது, நீரிழிவு வருகின்றது. பல வகையான பிரச்சனைகளுக்கு அடிப்படை கண்ணுக்கு தெரியாத அந்த பய உணர்வு. இப்போ இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்? இன்றைக்கு கொடுக்கக்கூடிய இந்த யோக சிகிச்சை பய உணர்வை நீக்குகின்றது, தெளிந்த சிந்தனையை கொடுக்கின்றது, நாம் நேர்முகமாக வாழக்கூடிய ஒரு நிலையை கொடுக்கின்றது.
அப்போ இன்றைக்கு நம்ம கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சி, யாரோ ஒருவர் பய பதட்டம் இருக்கின்றது, இதற்கு என்ன தீர்வுன்னு கேட்டிருக்காங்க. நிறைய நபர்களுக்கு இந்த மாதிரி நிலை இருக்கின்றது. அப்போ பயம் இல்லாமல் வாழ்வதற்கும் பதட்டம் இல்லாமல் வாழ்வதற்கும் உரிய யோக நெறிமுறைகளை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இது எல்லோருக்கும் உகந்த ஒரு பயிற்சியாக அமைகின்றது. இப்போ பயம் இல்லாட்டா கூட இந்த பயிற்சிகளை பண்ணிகிட்டே வாங்க. இன்னும் பல வருடங்கள் ஆனாலும் நாம் நல்ல ஒரு பய உணர்வு இல்லாமல் பதட்டம் இல்லாமல் நிதானமாக நமது வாழ்க்கையை சிறப்பாக வாழ முடியும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் பார்க்க இருப்பது தியான முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். முதுகெலும்பு நேராக இருக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி. இப்போ பொறுமையாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். இடதுகை கீழே வச்சுக்கோங்க, வலதுகை மேலே வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு பெருவிரலும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சு உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ உங்களது மூச்சோட்டத்தை நெற்றி புருவ மையத்தில் கூர்ந்து தியானிக்கவும். 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள், காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள் கூர்ந்து தியானிக்கவும். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சிகிச்சையாக பார்த்துட்டு வரோம். பய உணர்வு பதட்டம் நீக்கக்கூடிய சிகிச்சையாக பார்த்துட்டு வரோம். அடுத்த முத்திரை பிராண முத்திரை பண்ண போகிறாங்க. கைகள் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மற்ற 2 விரல் சேர்த்து தரையை நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சோட்டத்தை இதயத்தினுடைய உள்பகுதியில் கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி இதயம் முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். நமது இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். நல்ல பிராண ஆற்றல் இதயம் முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். பிராணமுத்திரையில் இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம், அந்த இடத்திலே 2 நிமிடம் முதல் 5 நிமிடம் தியானம் செய்கின்றோம். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இது முடித்த உடனே அடுத்த முத்திரை பங்கஜ் முத்திரை அப்படிங்கிறத பண்ண போகிறாங்க. கைகளை இந்த மாதிரி ஒரு தாமரை மொட்டு போல் கூப்பி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். 1 நிமிடம் 60 வினாடிகள் சாதாரண மூச்சில் இந்த முத்திரையில் அப்படியே இருங்க. 1 நிமிடம் ஆனதுக்கப்புறம் மெதுவாக கைகளை அப்படி விரிக்கிறோம். சுண்டு விரல் பெருவிரல் மட்டும் சேர்த்துருக்கோம், மற்ற விரல்களை விரிச்சுக்கோங்க. இதில் ஒரு நிமிடம் இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள்.
மீண்டும் பொறுமையாக கைகளை குவித்துக்கிடணும். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். மீண்டும் ஒரு முறை பொறுமையாக கைகளை விரிச்சுக்கோங்க. சுண்டு விரல் பெருவிரல் மட்டும் சேர்த்துருக்காங்க, மற்ற விரல்கள் பொறுமையாக விரிச்சுக்கோங்க. ஒரு நிமிடம் அந்த நிலையில் அப்படியே இருங்க. சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. மீண்டும் பொறுமையாக கைகளை விரல்களை குவித்துக் கொள்ளுங்கள். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பத்மாசனம், கால்களை நீட்டி பொறுமையாக ஒவ்வொரு காலாக போட்டுக்கோங்க. மூட்டு வலி உள்ளவங்க, உடல் பருமனாக உள்ளவங்க சுகாசனத்திலே இந்த பயிற்சி பண்ணிக்கலாம். நல்லா மூட்டு வலி இல்லாதவர்கள் பத்மாசனம் போட்டுக்கோங்க. இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்திட்டே ரெண்டு கையும் தலைக்கு மேலே கொண்டு கும்பிட்டுக்கோங்க. பர்வட்டாசனம் பண்ண போகிறாங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டே மெதுவாக ரெண்டு கையும் தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளழுங்க, நல்லா மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல ஒரு சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிக்கின்றோம். மெதுவாக மூச்சு வெளியிடும் போது என்னிடம் இருக்கக்கூடிய பய உணர்வு, பதட்டம் இந்த உடலை விட்டு நீங்குகின்றது. மீண்டும் மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. நல்ல ஒரு சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிக்கின்றேன். மூச்சு மெதுவாக வெளியே விடுங்க. மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது என்னிடம் இருக்கக்கூடிய பய உணர்வு, பதட்டம் இந்த உடலை விட்டு நீங்குகின்றது. ஒரு 3 முறை அந்த மாதிரி நல்லா மூச்சை உள்ளெழுத்து நல்லா அந்த உணர்வோடு மூச்சு வெளியே விடணும். பொறுமையாக கைகளை சின்முத்திரை வச்சுக்கோங்க. நிதானமாக அப்படி சின்முத்திரை, கண்களை மூடி உங்களது மூச்சோட்டத்தை நெற்றி புருவ மையத்தில் கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி நெற்றி புருவ மையம் முழுக்க கிடைப்பதாக, இது ஆக்ஞை சக்கரம் அந்த இடத்தில் கிடைப்பதாக எண்ணுங்கள். ஆழ் மனதில் நான், உண்மையான நான் என்பது இந்த அன்னமய கோஷம் உடலை தாண்டி, பிராணனை தாண்டி, மனதை தாண்டி, புத்தியை தாண்டி எனக்குள் இருக்கக்கூடிய அந்த மெய் உணர்வு ஆத்மஸ்வரூபமாக நான் இருக்கின்றேன். எனக்குள் ஒரு அற்புதமான உயிர் ஆற்றல், உயிர் சக்தி பல கோடி சூரியனுடைய பிரகாசமாக நமது இதயத்திற்குள் இருக்கின்றது. அந்த மெய் உணர்வே, அந்த உயிர் ஆற்றலே நான். ஆழ் மனதில் அதை அப்படியே கூர்ந்து தியானிக்கவும். உங்களது உணர்வை நெற்றி புருவ மையத்தில் ஆக்ஞை சக்கரம், இது ஆன்மாவினுடைய ஒரு கண். நெற்றி புருவ மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. பய உணர்வு ஏற்படும் பொழுது சின்முத்திரையில் ஆக்ஞை சக்கரம் நெற்றி புருவ மையத்தில் ஒரு 2 நிமிடம் கூர்ந்து உங்களது மூச்சோட்டத்தை தியானிக்கவும். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. முதல்ல சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. இப்போ அப்படி கால்களை நீட்டி வஜ்ராசனம் ஒவ்வொரு காலம் அடிச்சுக்கோங்க. 2 கால் சேர்த்து வச்சுக்கோங்க. கை முட்டி மேலே வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள்.
இப்போ வஜ்ராசனத்தில் இந்த பங்கஜ் முத்திரை பண்ண போகிறாங்க. கைகளை குவித்து ஒரு தாமரை மொட்டு போல் குவித்து வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல ஒரு சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடல், மனம், அதில் இருக்கக்கூடிய பய உணர்வு, பதட்ட உணர்வு நீங்குவதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் அந்த பொசிஷனில் இருந்துட்டு அப்படி மெதுவாக கை விரல்களை விரிச்சுக்கோங்க. சுண்டு விரல் பெருவிரல் மட்டும் சேர்த்து வச்சுக்கோங்க. இதுலேயும் மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. அந்த உணர்வோடு மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய பய உணர்வு இந்த உடலை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள் சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்திலேயே தியான முத்திரை பண்ண போகிறாங்க. இடதுகை கீழே வலதுகை மேலே 2 பெருவிரலும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. இதுலேயும் மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல ஒரு சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடல், மனம், அதில் இருக்கக்கூடிய டென்ஷன், ஸ்ட்ரெஸ் உடலை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். ஒரு 3 முறை அந்த மாதிரி ஆழ்ந்த மூச்சு உள்ளெழுத்து வெளியே விட்டுட்டு சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ 2 கைகளையும் சின்முத்திரை வச்சுக்கோங்க. பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வை நெற்றி புரிய மையத்தில் கூர்ந்து தியானிக்கவும். அது ஆக்ஞை சக்கரம். 2 நிமிடம் முதல் 5 நிமிடம் நெற்றி புருவ மையத்தில் கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு கற்றுக் கொடுத்த அந்த பயிற்சியை விடாமல் காலை, மதியம், மாலை 3 வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நல்ல இந்த பய உணர்வு நிச்சயமாக நீக்கப்படும், அமைதி நிச்சயமாக கிடைக்கும், அந்த பதட்டம் இல்லாமல் வாழக்கூடிய நிலை கிடைக்கும். அப்போ பயமும் பதட்டத்தினால் வரக்கூடிய எல்லா வகையான வியாதிகளையும் நீக்கி நாம் வளமாக வாழ்வதற்கு இந்த பயிற்சிகள் நமக்கு துணை புரிகின்றன. தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.